உயிர்களுக்கு உணவளிக்கும் விவசாய சொந்தங்களுக்கு உங்கள் ரவிசங்கரனுடைய அன்பான வணக்கம். நான் சாமி பிராண்ட்லேருந்து பேசுகிறேன். வீனஸ் இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனி பேர், அதுலேருந்து பேசுகிறேன். நம்ம பெட்ரோல் வீடர்லேயே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் வீடர்னு சொல்லி சொன்னால் இந்த மாடலுக்கு வந்து மிகையாகாது. இது வந்து பார்த்திங்கன்னா 1000Rனு ஒரு மாடல். இது ரெண்டு கலரில் கிடைக்குது. இதில் டூம் போட்டது பார்த்திங்கன்னா லைட் போட்ட மாடல்லையும் கிடைக்குது. அது 1000LRன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாடல் வீடர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஜின் வந்து அவ்வளோ சூப்பர் இன்ஜின். இது நம்ம பெட்ரோல் வீடர்லேயே ரொம்ப ரொம்ப சூப்பர் குவாலிட்டி இன்ஜின் போட்ட ஒரு வீடர் இது. இதுவரையில் ஒரு 2000 வீடருக்கு மேலே நம்ம தோராயமாக 2000 வீடருக்கு மேலே கொடுத்துருக்குறோம். இதுவரையில் கம்ப்ளைண்ட் கிடையாது. அந்த அளவுக்கு கம்ப்ளைண்ட் இல்லாத ஒரு நல்ல மாடல் வீடர் இது. இது வந்து 170 இன்ஜின் ஃபிட் பண்ணியிருக்கிறோம். 170 இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹவருக்கு 1.1 லிட்டர் தான் பெட்ரோல் எடுக்கும். நீங்கள் அந்த 1 ஹவரில் வந்து ஏகப்பட்ட தூரம் வேலை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் 32 பிளேடும் கொடுக்குறாங்க ஒரு செட்டுக்கு. இதில் ரெண்டு கலரில் கிடைக்குது. இது ஒரு செட்டு பிளேட் தான் வச்சுருக்கிறோம். ரெண்டு செட்டு. இது என்ன ரெண்டு மிஷின் ஒன்றா சேர்த்தான்னு சொல்லிட்டு கேட்காதீங்க, கேள்வி கேட்காதீங்க. ஒரு மிஷினோட டீட்டெயில்ஸ் தான். அந்த கலருக்காக வேண்டிய ரெண்டு மிஷின் வச்சுருக்கிறோம். அது இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு செட்டு பிளேடு தான் வரும் நமக்கு. இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து 34,000 நம்ம இப்போ கொடுத்துன்னு இருக்கிறோம். அடுத்து ஒரு கேள்வி வரும், எல்லாருமே வந்து 30,000 ரூபாய்க்கெலாம் கொடுக்குறாங்க வீடர், இது ஏன் 34,000 ரூபாய்ன்னு சொல்லுவீங்க. 34,000 ரூபாயிலையும் வீடர் இருக்குது, 30,000 ரூபாய்க்கும் வீடர் இருக்குது. 30,500 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லைட் போட்ட மாடல் வீடரே தரோம். அதனால் வந்து ஒரு ஒரு ரேஞ்சிலையும் நம்மக்கிட்ட இருக்குது, எல்லா ரேஞ்சிலையுமே நம்மக்கிட்ட வீடர் இருக்குது. இந்த மாடல் வீடர் 34,000 ரூபாய்க்கு தரோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்குங்க, வாங்கி உபயோகப்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் எனக்கு குடுமையை பிடிச்சி கேள்வி கேளுங்க, நல்லா இல்லைண்ணா. நன்றி, வணக்கம்.